அரசு பள்ளியில் பயின்ற 3 மாணவர்கள் மருத்துவராகவும், ஒரு மாணவி கால்நடை மருத்துவராகவும், ஒரு மாணவன் வழக்கறிஞராகவும் பயில தேர்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அரசினர் மேல்நிலைப் பள்ளி வரலாற்றில் முதல் மைல்கல். ஒரே நேரத்தில் 3 மருத்துவராகவும், ஒரு கால்நடை மருத்துவராகவும், ஒரு வழக்கறிஞராகவும் தேர்ச்சி அடைந்திருந்தது இப்பள்ளிக்கு மிகுந்த பெருமையாக உள்ளது. இந்த பாராட்டு விழாவிற்கு அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன் கலந்து கொண்டார். அவருடன் ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் அந்த மாணவர்களுக்கு கேடயமும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த ஆண்டு 5 மாணவர்களை பெற்ற இந்த அரசு பள்ளி வரும் ஆண்டில் 50 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பாடுபட்டு நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறினார்.
மகிழ்ச்சி. ரேலி பேக், சிறு நினைவு பரிசு, ஊக்கத்தொகை கிடைத்து படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாதனை மாணவி ஸ்ரீநிதி அவர்களுக்கு நினைவு பரிசு, ரேலி பேக், உதவித்தொகை மூன்றினை வழங்கி அவருடைய சகோதரர் அவருக்கு நினைவு பரிசு. நினைவு பரிசு தம்பி வாங்க. போட்டு சிறப்பு செய்கிறார் நம்ம சட்டமன்ற.
அரசு பள்ளியிலே படிப்பது என்பது ஒரு பெருமையாக கருத வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த தடவை சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு துறைக்கும் நிதி ஒதுக்கப்படும். இப்போ ரோடுக்கு, தண்ணிக்கு, இதுக்கெல்லாம் ஒதுக்குவாங்க. நமது அரசாங்கம் இந்த 3 ஆண்டுகளாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், வருஷம் வருஷம் எந்த ஆண்டு 2024-25 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில தமிழக அரசாங்கம் 44,000 கோடி ஒதுக்குனது பள்ளி கல்வித்துறைக்கு தான். அதிகமான நிதி ஒதுக்கியது பள்ளி கல்வித்துறைக்கு தான். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் தனியார் பள்ளியை நோக்கி சென்ற மாணவர்கள் இப்போ அரசு பள்ளிகளை நோக்கி திரும்ப வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மிக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு இன்னும்